அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முக்கியமாக கேட்ட துவா. ஐசா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள், இறைவா, கபருடைய வேதனையை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன், தஜ்ஜாலின் குழப்பத்தை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன், வாழும் போதும் மரணிக்கும் போதும் ஏற்படும் குழப்பத்தை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன், பாவங்களை விட்டும் கடனை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் துஆ செய்வார்கள். தாங்கள் கடனை விட்டும் அதிகமாக பாதுகாப்பு தேடும் காரணம் என்ன என்று ஒருவர் நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டபோது, ஒரு மனிதன் கடன் படும்போது அவன் பொய் பேசுகிறான், வாக்களித்து விட்டு அதை மீறுகிறான் என்று எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கமளித்தார்கள். நூல் புகாரி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டில் பதிவாகியுள்ளது. இன்ஷா அல்லாஹ் நாமும் இந்த மாதிரி துவாவுகளை கேட்போமாக. கடன் தொல்லையிலிருந்தும் நம்மளை அல்லாஹ் பாதுகாப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.